வர பிடிக்காச்சா சாப்பிட்லையா சரி சாப்பாடு வாங்கிக்கோங்க சாப்பாடு வாங்கிக்கோங்கம்மா ஓரமாக போய்ட்டு வாங்க ஆ காசு இல்லையேம்மா என்கிட்ட சாப்பிட்றதாமா என்ட்டு இருக்குது பார்த்து பார்த்தோன்னா போய்ட்டு வாங்க நைட்டு வங்கி போய்ட்டு வாரீங்க சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுங்க பனையரம் சாங்க பனியாரணையார சாப்படிங்களா நான் வாங்கிட்டு வரேன்மா கண்டிப்பாக இருந்தாங்க பழைய பிடிங்க அப்ப கூலிங்க நார்மல் வேணுமா கூலிங்க வேணுமா நான் வாங்கிட்டு வரேன் தண்ணி தாங்க வச்சுருங்களா வரேன்மா சாப்பிட்டு உரம் சாப்பிட்டு சாப்பிட்டுக்குவோம் பிடிச்சிக்கோ ஓட்டுங்களா என்ன ஒயர் அது இருக்க ஒயரில் இருந்துச்சா என்ன ஏ வீட்டில் ஆ ஆ சாப்பிடுங்க ம் நன்றிண்ணா சாப்பிடு தம்பி ஒரு மாட்டுத்திறனாளி என்னால் முடிந்தவரை நான் இவருக்கு உணவு தந்து வருகிறேன் சாப்பிட்டீங்களா சாப்பாடு தான் வாங்கிக்கிங்களா இந்தாங்க சாப்பிட்டு போகிறேன் போங்க சார் எங்க போற என்னாச்சு சாப்பிட்டீங்களா

சாப்பிட்டு ஓரம் போ வரட்டுங்களா சரி பண்ண்தான் வாங்க குளூஸ் உங்களுக்கு இது முடி வெட்ட மாட்டேங்க நீங்கள் சத்தரை சத்தம் சத்தம் வாங்க உங்களுக்கு சட்ட வேணாமா இது சாப்பிடுங்க வட்டுங்களா வாங்க வாங்க நல்லா இருக்கீங்களா என்ன ஆளே பார்க்க முடியல சரி சாப்பிடுங்க வர சாப்பிட்டீங்களா சாப்பிட்டீங்களா தக்காளி சாப்பிடு சாப்பிடுங்களா தக்காளி சோறு ஊர்கிலே இருங்க சாப்பிட்டு ஓரம் போங்க சங்கராபம் ஆத்துப்பாளம் சாப்பிட்டீங்களா என்ன பையில சாக்கில சாக்குல சரி சரி சாப்பிட்டு ஓரம் போக சரி வர சாப்பிடுங்க சாப்பிட்டு படுத்து தூங்குங்க போயிட்டு வரேன் யாருக்குங்களா வணக்கம் வணக்கம் நாங்கள் சாப்பாடு இத்தனை நாளா எங்க போனீங்க இத்தனை நாளா இத்தனை நாளா எங்கே போனீங்க நல்லா இருக்குங்களா சாப்பிடுங்க சாப்பிட்டீங்களா சாப்பிட்றீங்களா சாப்பிட்றீங்களா எடுத்துக்குதுதான் போயிட்டு வாங்க பாட்டிமா எங்கே போய்ட்டு வரீங்க எங்கே போய்ட்டு வரீங்க சாப்பிட்டீங்களா சாப்பாடு வாங்கிக்கிறீங்களா இருந்தாங்க சாப்பாடு தாங்க ஓரம் போங்க மயில் என்ன ஆகுதுங்க ஆ ஆ சரி ஆ சரி வா சாப்பிடுவாங்க வா சாப்பிடுங்க சரி போயிட்டு போ இல்லை காசு இல்லைம்மா சாப்பாடு சட்னி சாம்பார் சாப்பிட்டு போங்க மட்டுங்களா சரி எங்க போறீங்க எங்க போறீங்க சாப்பிட்டீங்களா சாப்பிட்றீங்களா இன்ன கையில் கையில சரி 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 பார்த்து உசார போங்க அடிக்கடி வெயிலு துணி போடுங்க சாப்பிட வாங்கிக்க சாப்பிடுங்க சாப்பிட்டு ஓரமா போங்க சரி